எரேமியா 16:20, மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ? அவைகள் தேவர்கள் அல்லவே. இஸ்ரேல் மக்களின் அடிக்கடி விழுந்து போன ஒரு பாவம் விக்கிரக ஆராதனை. மறுபடி மறுபடியுமாக அவர்களை விதமான சோதனையில் விழச் செய்து அவர்கள் வாழ்க்கையில் தேவனை துக்கப்படுத்தினவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் மறுபடியும் தங்க கன்றுக்குட்டிகளை உருவாக்கி அவைகளை குறித்து அவர்கள் பெருமைப்பட்டார்களே ஒழிய அதை அவர்கள் கைவிடவில்லை. சுயம் என்பது பல வழிமுறைகளில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களையும் கூட அதிகாரத்தின் கீழ் ஆதிக்கம் செலுத்தும்படியாக செயல்படுகிற ஒன்றாக இருக்கிறது. மாம்சம் என்பது எங்கெல்லாம் நுழைந்து அவ்விதமாக அதன் பலிபீடத்தை நிறுத்த முடியுமோ அது நிறுத்தப்படும்படியாக செயல்படுகிறதாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அநேக சமயங்களில் இந்த விதமான பாவங்களில் விழுந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அளவுக்கு மேலாக இதை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது தேவன் அதிகமாக வேதனைப்படுகிறார், துக்கப்படுகிறார். அவர்கள் அப்சலோம் எவ்விதமாக தாவீதுக்கு ஒரு சாபமாக இருந்தானோ அவ்விதமாகவே இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கப்படும் பொழுது தேவனுடைய காரியத்தை அவர்கள் கைவிட்டவர்களாகவே காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவ்விதமாக இனிமையாய் தூங்க வேண்டிய தலையணை போன்ற இந்த காரியத்தை அவர்கள் முற்களால் நிரப்பி இவ்விதமாக உறக்கமின்மையும் அதிகமாக தங்களை தாங்களே குத்திக் கொள்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தேவர்கள் அல்லவே என்று சொல்லப்படுகிறது. நாம் மதியனமாய் நேசிக்கும் சில காரியங்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. இப்பொழுது அவைகள் கொடுக்கும்படியான ஆறுதல் போன்றவைகள் மெய்யாலும் ஆபத்தானவைகள். கஷ்டமான நேரத்தில் அவர்கள் உதவி செய்வதைப் போல காணப்பட்டாலும் மெய்யாலுமே அவைகள் மெய்யான உதவிகள் அல்ல. அப்படியானால் நாம் ஏன் இவ்விதமான மாயைகளின் பின்னால் ஓடி திரிகிறவர்களாய் காணப்படுகிறோம்? கல்லை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஏழை பிரஜாதிகளை பார்த்து நாம் வருத்தப்படலாம். ஆனால் நாம் ஏன் தங்க கன்றுக்குட்டிகளை தொழுது கொண்டு வருகிறோம்? மாம்ச அளவில் சுயத்தை நாம் வாழ்க்கையில் பெரிதாக எண்ணி வாழ்வதும் ஒன்றுதான், அல்லது ஒரு கட்டையை கடவுள் என்று நம்பி தொழுது கொள்வதும் ஒன்றுதான். இவை இரண்டிலும் பாவம் என்பது ஒரு மதிகேடான நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக நாம் தேவனுக்கு முன்பாக குற்றவாளிகளாய் காணப்படும்படியாக நம்மை நிறுத்துகிறதாகவே இருக்கிறது. ஆனால் நாம் இதற்கு அதிகமான கிரயம் செலுத்த வேண்டியதும், தேவனுக்கு முன்பாக நாம் இன்னும் அதிகமான குற்றவாளிகளாகவே காணப்படுகிறோம். ஏனென்று கேட்டால், நமக்கு தேவன் வெளிச்சத்தை கொடுத்து விதமான இந்த பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வழியை கொடுத்திருந்தும் அதை நாம் அலட்சியப்படுத்துகிறோம். பிரஜாதிகள் பொய்யான கடவுள் என்பவைகளுக்கு முன்பாக அவர்கள் பணிகிறார்கள். ஜீவனுள்ள தேவனை அவர்கள் அறியவில்லை. நாம் இரண்டு பொல்லாப்புகளை செய்கிறோம். ஒன்று, ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டோம். இரண்டாவதாக, விக்கிரகங்களின் பக்கமாக நாம் திரும்பியிருக்கிறோம். தேவன் தாமே இவ்விதமான கொடூரமான பொல்லாப்பினின்று தேவன் நம்மை விலக்கி பாதுகாப்பாராக.